வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வேக வச்ச மரவள்ளி கிழங்கை வச்சு சூப்பராக நல்ல டேஸ்டியான மசால் தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வேக வச்ச மரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேன். நம்ம உருளைக்கிழங்கு எப்படி மசிப்போமோ அது போல் இது மாதிரி கைகளாலேயே மரவள்ளி கிழங்கையும் மசித்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு வாணலியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். இது பொரிஞ்சதும் ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா கண்ணாடி போல் வதங்கணும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகணும். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு தக்காளியை பொடிசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கி எடுத்திருக்கேன், அதோட கொஞ்சமாக உப்பையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் போல் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மசாலாக்களோட பச்சை வாசனை போனதும் இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க மரவள்ளி கிழங்க சேர்த்துக்கலாம். இதை ஒரு கிளறு கிளறிட்டு இதில் வேக வச்ச பச்சை பட்டாணி அரை கப் எடுத்திருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா நம்ம கிளறி விட்டுக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா இது போல் ஒரு சேர கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு மசால் ரெடி ஆயிடுச்சு. இப்போ தோசைக்கல்லில் கொஞ்சமாக தோசை மாவு சேர்த்து நல்லா சன்னமாக பரப்பிக்கலாம். இதெல்லாம் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்து ரெண்டு பக்கமும் வேக வச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ ரெண்டு பக்கமும் வெந்ததுக்கப்புறமா இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த மசாலா ஒரு சைடு மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா இதை நம்ம மடிக்க போகிறோம் இல்லையா, அதனால் ஒரு சைடு மட்டும் நம்ம சேர்த்து அப்படியே மடிச்சுக்கலாம். உங்கள் வீட்லேயும் மரவள்ளி கிழங்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த மரவள்ளி கிழங்கு மசாலா தோசையை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ்ஷே வேணாம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நிச்சயமாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.